கிழவி, நீ சொன்ன மாதிரி நான் அங்க போய் பார்த்தேன். அவ்வளோ மூணு பேரும் உட்காந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த கிழவி என்னமோ பேசிக்கிட்டு இருந்துச்சு. என்னை பார்த்த உடனே அப்படியே ஒண்ணுமே பேசாத மாதிரி உட்காந்துக்கிட்டா. எனக்கு என்னமோ உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்ததுக்கு தான் அவ பிளானை போட்டுட்டு இருக்காவோன்னு நினைக்கிறேன்.
போடுவாள்ல, போட மாட்டா. அவளை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கோம்ல, அப்போ உள்ள அந்த வேதனை இருக்கத்தானே செய்யும். கொஞ்சம் நஞ்ச துரத்தலா துரத்திருக்கேன் அவளை. அவளையும் அவன் மவனையும் ஓட ஓட விரட்டணும்ல. அதனால இப்ப எல்லாருக்கிட்டையும் சொல்லி நியாயம் கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்பா. எப்படி அவளை இந்த வீட்டுக்குள்ள நடையத்தினியே அவ மொகரக்கட்டையிலேயே முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன். அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்திருப்பா. வேற என்னத்த சொல்லிட போறா?
ஆமா ஆமா, அப்படியே தான் இருக்கும். நீ என் கூட இருக்கிறது எனக்கு யானை பலமா இருக்கு. அவ்வளோ எல்லாத்தையும் காலுக்குள்ள போட்டு அப்படியே அரக்க அரக்கணும் அரக்கணும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு முதல்ல அந்த காயத்ரிய அழ அழ வைக்கணும். அவ என்னை கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்தினா சின்னதுல இருந்து நான் இவரோட அன்புக்காக ஏங்கி ஏங்கி இன்னைய வரைக்கும் அப்படித்தானே இருக்கிறேன். ரெண்டு பேரும் அங்க சுத்துறதென்ன இங்க சுத்துறதென்னு என்னை கொஞ்சம் நெஞ்ச பாடாப்படுத்தியிருக்காங்க. என் மனசுக்குள்ள எவ்வளவு வேதனை இருக்கு தெரியுமா? அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எல்லாரையும் இந்த வீட்டுல அழ அழ வைக்கணும்.
என்னட்டி சொல்ற? உன்னையும் பாடா படுத்தி எடுத்தாளா? என்னத்துக்கு?
நீ இங்க இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த வடிவு லேசுப்பட்ட ஆளுன்னு நினைக்காத. எப்பா கொஞ்சம் நெஞ்ச பாடு இல்ல. எப்ப பார்த்தாலும் அவ அண்ணன் மவன் அவளை தான் தூக்கி வச்சு ஆடுவா. என்னை கண்டாலே அவளுக்கு ஆகாது. எப்பா வந்துட்டியா? மூக்கு வேத்துட்டாக்கும். இப்பதான் உன்னை நினைச்சேன், அதுக்குள்ளேயும் வந்து நிக்கிறம்பா. அப்ப எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? கூனி குறுகி அவமானப்பட்டு நின்ன காலம்தான் நிறைய. இவர் இருக்காரு மனுஷன், எப்ப பார்த்தாலும் அவகிட்ட ஒரு பேச்சு என்கிட்ட ஒரு பேச்சு அப்படித்தான் பேசுவாரு தெரியுமா? படியுமா, நீ எங்க இருக்க? நான் உன்னை எங்கெல்லாம் தேடுறேன். ஆமா, எந்த ஆச்சி ஆடு அப்படியே பொண்ணு மாதிரி இருக்கு.
ஏட்டி, இவன் யாரு மவன்? ஏட்டி, இவனை பார்த்தா அப்படியே உன் மாமனை உரிச்சு வச்ச மாதிரிலாம் இருக்கான்.
என்ன ஆச்சி சொல்ற? மாமா மாதிரியா இருக்கா இவன்? இவன் மூணாவது ஒருத்தி இருக்கால்ல முத்தழகு, அவ மவன்.
யாரு அந்த நெட்ட கொக்கியா?
ஆமா ஆமா, அவ மவன் தான். எங்க மாமா மாதிரியே இருக்கான்.
ஆமா, ஆத்தாக்கு பின்னாடி ஒண்டிக்கிட்டு நிற்கும்போது இத்தனோண்டு தான் இருப்பான். அப்படியே உங்க மாமனை உரிச்சு தான் வச்சிருக்கான். ஆனா உங்க மாமன் என்னை கண்டாலே அப்படியே பம்மிக்கிட்டு நீ வேண்டாம் வீட்டை விட்டு போ போம்பான்.
வீட்டை விட்டு போன்னு சொன்னா போயிடுக்க வேண்டியதானே நீ? ஆச்சியை பார்த்து என்னல கேள்வி கேட்குற? இல்ல படிமா, யாரோ வீட்டை விட்டு போக சொன்னாவோன்னு சொல்லுதுல்ல ஆச்சி, அப்போ வீட்டை விட்டு போச்சோன்னா போயிடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். சரி, இந்த ஆச்சி ஆடு ஓ ரூம்லயே வந்து உட்காந்துருக்க, என்னத்துக்கு உட்காந்துருக்கு? இது எங்க ஆச்சி, எங்க அம்மாவோட அம்மா. அப்படியா? உங்க அம்மா கலவிய பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் என்னைய ஏசிட்டு கிடக்கும். இது வேறையா? இல்ல, இப்ப என்னத்துக்கு வந்த அது சொல்லு. அதுவா, ஆச்சி உன்னை கூட்டிட்டு வர சொல்லிச்சு, அதான் வந்தேன். கூப்பிட்டுட்டாங்களா? வேற வேலை வேணுமே. சரி சரி, நீ போ, நான் வரேன். சரிபடிமா, சீக்கிரமா வா சரியா? சரில, போ, வரேன். பாத்தியா, அவளுக்கு மூக்கு வேத்திருக்கும், உடனே கூப்பிட்டுட்டாளே. என்னத்துக்கு கூப்பிடுதா? இவளுக்கு பண்டுவம் பார்க்க தான் கூப்பிட்டுருப்பா. மவக்காரி வேற இங்க வந்து உட்கார்ந்துருக்கால, அவளுக்கு காலை அமுக்கணும் கையை அமுக்கணும், நம்மள வேலை எவ்வா. எல்லாத்துக்கும் சேர்த்து கூடிய சீக்கிரம் நீ ஆப்பு வைக்கல அப்புறம் இருக்கும் உனக்கு.
நீ போ, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்.
சரி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
சரி சரி, அவகிட்ட எப்பவும் பேசுற மாதிரி காட்டிக்க, என்னத்தையாவது உளறி தொலைக்காத.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் வாரேன். என்னத்துக்கு இந்த கிழவி இப்ப இங்க வந்து உட்காரணும்? இத்தனை நாள் இல்லாம இப்ப ஊர்ல உள்ளவளை போனை போட்டு வர சொல்லியிருக்கானா? என்னத்துக்கா இருக்கும்? இந்த சுப்புலட்சுமி சரியான நாடகக்காரி. காரியம் இல்லாம இப்போ உள்ள நுழைஞ்சிருக்க மாட்டா. ஏதாவது காரணம் இருக்கணுமே. என்னவா இருக்கும்? எம்பிட்டு யோசிச்சாலும் மண்டையில எதுவுமே தோண மாட்டுக்கே.
அத்தை அத்தை.
என்ன காயத்ரி, என்ன சொல்லு?
அத்தை, முதல்ல அந்த கிழவியை இந்த வீட்டை விட்டு துரத்துங்க. அதை நினைச்சாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. பாவம் ஆச்சி, என்ன பாடு என்ன கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா?
எனக்கு எல்லாம் தெரியும். ஆனா அது எதுக்கு இங்க வந்திருக்குன்னு தான் எனக்கு தெரியல. இவ்வளவு வருஷம் கழிச்சு இங்க வரணும்னா அதுக்கு எவ்வளவு தெனாவட்டும் திமிரு இருக்கணும். யாரு கொடுக்கற தைரியத்துல இங்க வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. வீட்டுக்கு வந்தவங்கள போங்கான்னு என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள முடியாம தான் அன்னைக்கு இருக்கட்டும்னு சொன்னேன். ஆனா சுப்புலட்சுமியை விட்டுட்டு அது கிளம்பிரும்னு நினைச்சேன். ஆனா கிளம்பாம சுப்புலட்சுமி கூட ஒரே ரூம்ல டேரா போட்டு உட்கார்ந்துருக்குன்னா என்ன காரணம்னு என்னால யூகிக்கவே முடியல. அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே நீ ஏன் வந்துட்ட?
அத்தை, சுப்புலட்சுமி அக்கா சரி கிடையாதுன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்ப இந்த கிழவி வேற. ஆச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்க சொல்ல சொல்ல எங்களுக்கு வேதனை தாங்க முடிய மாட்டேக்கு. கொஞ்சம் நஞ்ச கஷ்டமா அனுபவிச்சிருக்காங்க. இன்னும் இந்த கிழவிய வீட்டுக்குள்ள வச்சு அவங்களுக்கு எதிராக நிற்கும் போது எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாம இல்லை. ஆனா கொஞ்சம் பொறுமையே இரு. என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி அதை வீட்டை விட்டு துரத்தணும். கூடிய சீக்கிரம் அந்த காரியத்தை நான் பண்றேன். எங்க அத்தை இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா அதை பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியுமா?
என்ன மூத்த, எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருடலா இருக்கு. ஆச்சி கதையை கேட்டு எங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? ஆச்சி பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது வேதனையா இருக்கு.
என்ன செய்யறது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த கிழவன் தான். எல்லாம் நம்பிக்கை துரோகம் பண்ணும்போது எவ்வளவு வலியும் வேதனையும் இருக்குன்னு இப்பதான் புரியுது. நம்ப வச்சு அத்தைய கழுத்திருக்கான். காலம் பூரா புருஷன் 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 இருந்துட்டு கடைசியில அவங்களை இப்படி விட்டுட்டு இன்னொருத்தியை இழுத்துட்டு வந்தா அவங்க எந்த மனநிலையில இருந்திருப்பாங்கன்னு இப்ப புரியுது. பாவம், யாரையுமே நம்ப கூடாதுன்னு இதுல இருந்து தெரியுது.
கணவன் மனைவி உறவுங்கிறது எப்படிப்பட்ட உறவு? அந்த உறவுக்குள்ள இப்படி ஒருத்திய கூட்டிட்டு வந்து பாவம் ஆச்சி. அந்த காலத்திலேயே அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தா இப்ப உள்ள பொம்பளைங்களா நாம எப்படி இருப்போம் நினைச்சு பார்க்கவே முடியல. அவ்வளவு நிலைமையிலையும் மாமாவை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கியிருக்காங்களே, உண்மையிலே அவங்க கிரேட்.
ஆமாட்டி, அத்தை பாவம். நான் முன்னாடி ஒரு தடவை அவங்ககிட்ட பேசும்போது இதெல்லாம் கேள்விப்பட்டேன். அத்தை சொல்ல சொல்ல எனக்கு எவ்வளவு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? இந்த கிழவிய கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா ஊர்ல இருந்து எப்பவாவது வரும் போவோம். ஆனா இப்ப இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டாலே எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். சுப்புலட்சுமிய கூப்பிட்டு விட்டுருக்கேன், அவ வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
என்ன நீ ஒன்று உள்ள போங்க, இல்லை வெளியே நில்லுங்க. அதை விட்டுப்பட்டு எங்க அம்மா என்ன பேசுது ஏது பேசுதுன்னு ஒட்டு கேட்குறீங்களா?
இங்க பாரு, சும்மா தேவையில்லாம என்னை கண்டபடி பேசாத. நான் உள்ள வரதான் நின்னேன். காலை என்னமோ பிடிச்சி இழுத்துச்சே, என்னடா சேலையை பிடிச்சி இழுக்குதே என்னன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீ வந்துட்ட. எனக்கு இதுதான் வேலையோ? என்ன சத்தம் அங்க? பாருங்கத்த, என்ன என்னெல்லாம் சொல்றானே. என்னமோ நீங்க பேசுறத நான் ஒட்டு கேட்டுட்டுல நிக்கிறேனா? இவளுக்கு எப்ப பார்த்தாலும் என்னை குறை சொல்றதே வேலையா போச்சு. இல்லைனாலும் நீ ஒட்டே கேட்க மாட்டே. யார் என்ன பேசுனா உனக்கு என்ன? நீ பெசாட்டி ரூமுக்குள்ள வர்றவ வர வேண்டியதானே? பாருங்க, இப்ப என்னை எதுக்காக கூப்பிட்டீங்க? அதுக்கு காரணத்தை சொல்லுங்க, நான் கிளம்புறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் என் மேல எப்பவுமே சந்தேகம்தான். அதை தீக்க என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ அப்படித்தானே நடந்துக்கிற? என்னைக்கு நல்லபடியா நடந்துக்கிட்ட? நீ நல்லபடியா நடந்துக்கிட்டா நாங்க எதுக்கு ஒன்ன குறை சொல்றோம்? சரி, அதெல்லாம் போகட்டும். இப்ப அந்த கிழவிய கூட்டியாந்து இங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கியே என்னத்துக்கு? அது வந்துச்சா போச்சானே போக வேண்டியதானே. அதை விட்டு போட்டு இங்க வந்து என்னத்துக்கு மாலை கணக்கா தேராப்பட்டிருக்கு? அது என்னோட ஆச்சி, எனக்காக வந்திருக்காங்க. வந்தா இங்க தான் இருப்பாங்க. இப்ப இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு ஆளுக்கு கூட சோறு பொங்கணும், அதை நானே பாத்துக்கிறேன். அவங்களுக்கு எப்ப போகணும்னு தோணுதோ அப்ப போவாங்க. இங்க பாரு சுப்புலட்சுமி, தேவையில்லாம பேசாத. அன்னைக்கே வாசல்ல இருந்து அதை விரட்டி அடிக்கிறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும். சரி, வீட்டுக்கு வந்தவங்கள எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் வீட்டுக்குள்ள வரட்டும்னு ஏத்துக்கிட்டேன். அதை விட்டு போட்டு இங்க மாசக்கணக்கா உட்காந்து சிண்டு முடிகிறாங்களா? ஒழுங்கு மரியாதையா நீயா போக சொன்னா நல்லது, இல்ல நடக்கிறதே வேற. எப்ப போறாங்க என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்து சொல்லு. அதை விட்டு போட்டு தேவையில்லாம மாசக்கணக்கா வருஷக்கணக்கா இங்க உட்காந்து உனக்கு நல்லா சிண்டு முடிகிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் யாருன்னு காட்ட வேண்டியதா இருக்கும், ஞாபகத்துல வச்சுக்க. என்னத்த பேசுறீங்க? பெரியாச்சிக்கு பிடிக்காதுன்னு அவங்க வெளியே கூட வர்றதில்ல, ரூமுக்குள்ளே தானே உட்காந்துருக்காங்க. நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் தேவையில்லாம பேசுறீங்க? இங்க பாரு, அவங்க இங்க இருக்கிறதுனால ஆச்சிக்கு அங்க போக வர எதுவும் பிடிக்க மாட்டேக்கு, எங்கேயும் வர மாட்டேக்காங்க, வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியதா இருக்கு. அதனால தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் அவங்கள வெளியே அனுப்புற வழியை பாரு, இல்ல நானே அவங்ககிட்ட பேச வேண்டியதா இருக்கும். சரிட்ட, நானே போய் ஆச்சிக்கிட்ட பேசுறேன். ரொம்ப நல்லது, கிளம்பு.
சீ, சரியான விஷமா. எப்பா உடம்பு பூரா விஷமுள்ள ஒரு மனுஷியே இப்பதான் பாக்குறேன். வெளியே நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்குமா நீ என்ன பேசுற ஏது பேசுறேன்னு. அதை சொன்ன உடனே எப்படி கோபம் வருது?
ஏடி, அவ குணம் தெரிஞ்சது தானே? இன்னைக்கா நேத்துக்கா? இந்த வீட்டுக்குள்ள அவ நுழைஞ்ச நாள்ல இருந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடியும் இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவளெல்லாம் மாத்த முடியாது, விடு. போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க. எனக்கே தலைவலியா இருக்கு. முதல்ல இந்த கிழவிய அடிச்சு துரத்தணும், அப்பதான் நிம்மதி. இவ சும்மாவே ஆடாத ஆட்டம்லாம் ஆடுவா. இப்ப கூட தொஸ்கு ஒண்ணு வச்சிருக்கா, பின்ன எப்படி இருப்பா?
ஆமாம்மா, அந்த கிழவியும் அது மூலியும் கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்கல. யாருக்கு தான் பிடிக்குது? அதை கண்டாலே யாருக்கும் பிடிக்கல. அத்தை, கூடிய சீக்கிரம் அதை துரத்துங்க. அப்பதான் நம்ம வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும்.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், விடு.